நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி ஜாப் வித் பொங்கல் நவீன். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, 38 மாவட்ட வரைக்கும் தாலுகா ஆபீஸ்ல இருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி நண்பர்களே இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த ஜாப் வந்து பாத்தீங்கன்னா அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா 14/2/2025 வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 38 மாவட்டங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் வந்து தனித்தனி நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா டிஃபரன்ஷியேட் ஆகிக்கிட்டே தான் இருக்குது. ஒட்டுமொத்தமாக 500 பிளஸ் காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட வாரியாக அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதோடைய முழு அப்டேட் தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ இந்த ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோம். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்கிற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் tneb க்கு படித்துக் கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளுக்கும் உங்களுக்கான மெட்டீரியல் நாங்களே வந்து ப்ரொவைட் பண்றோம். TA, assessor, AE, JA posting தனித்தனியாக கொடுக்குறோம். இதே மாதிரி டிஎன்பிஎஸ்சிக்கு சமச்சீர் கல்வியின் அடிப்படையில் ஒவ்வொரு சப்ஜெக்ட் வாரியாக Tamil, maths, science, social, current affairs தனித்தனியா வந்து கொடுக்குறோம். இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் கொடுக்குறோம். ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட் 32,438 காலி பணியிடங்களுக்கு தேவையான மெட்டீரியல் வந்து நாங்களே வந்து ப்ரொவைட் பண்றோம். அந்த மெட்டீரியல் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்ம சேனல்ல வந்து வீடியோ அப்லோட் பண்ணிருக்கோம். அதுக்கு கீழே வந்து ப்ராடக்ட் அப்லோட் பண்ணிருக்கோம். நீங்க இப்பவே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோக்கு ஏற்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்தந்த வேலைக்கு தகுந்த மாதிரி நாங்க மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரி வாங்க நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறது அபிஷியல் வெப்சைட். இந்த வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா நமது தமிழ்நாட்டிலிருந்து செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து வந்துடக்கூடிய எல்லா வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த வெப்சைட்ல தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. இப்ப கரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நோட்டிபிகேஷன் வந்து ஓப்பன்ல இருக்குது. இந்த நோட்டிபிகேஷன் 3/2/2025 சரியாக 4 நாட்களுக்கு முன்னாடி தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. 14/2/2025 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரியாக 7 நாட்கள் மட்டும்தான் நண்பர்களே டைம் இருக்குது. சோ இது வந்து பாத்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் சோசியல் வெல்ஃபேர் ஆபீஸ், அதாவது நமது தமிழ்நாடு மாநகராட்சி துறையிலிருந்து வரக்கூடிய வேலைவாய்ப்பு தான் நண்பர்களே இந்த நோட்டிபிகேஷன். இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். ஸோ இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இங்க சொன்ன மாதிரிதான் செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் வந்து இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா சென்ட்ரல் அட்மினிஸ்ட்ரேட்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்களும், பிசிகோ சோசியல் கவுன்சிலருக்கு வந்து ஒரு காலி பணியிடங்களும், கேஸ் ஒர்க்கருக்கு வந்து 7 காலி பணியிடங்களும், அதே மாதிரி ஆபீஸ் அசிஸ்டன்ட் அண்ட் கம்ப்யூட்டர் நாலேஜுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்களும், மல்டிபர்பஸ் ஸ்டாஃப் அண்ட் குக்குக்கு வந்து 4 காலி பணியிடங்களும், செக்யூரிட்டி கார்டு நைட் கார்டுக்கு வந்து 3 காலி பணியிடங்களும், ஒட்டுமொத்தமாக டோட்டலா 17 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாக்கம் ஸ்டாப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா 13 காலி பணிகளும், செங்கல்பட்டு ஒன் ஸ்டாப் சென்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா 4 காலி பணியிடங்களும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க.
ஸோ அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து 14/2/2025ன்னு வந்து சொல்லியிருக்காங்க. சாயந்தரம் 5:45க்குள்ள உங்களோட அப்ளிகேஷன் வந்து போய் சேரணும் வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம ஹைலைட் பண்ணிருக்கிறதா அப்ளிகேஷன் அனுப்ப வேண்டிய முகவரி. ஸோ இந்த அட்ரஸுக்கு தான் நீங்க வந்து அனுப்பணும். ஸோ மாவட்ட சமூக நல அலுவலகம், அறை எண் 402, 4வது தளம், பி பிளாக், மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம், செங்கல்பட்டு மாவட்டம் 603 111. இந்த அட்ரஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா 14/2/2025 சாயந்தரம் 5:45க்குள்ள போய் சேர்ற மாதிரி வந்து அனுப்பணும். இப்போ ஒரு ஒரு போஸ்டிங்கும் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு தகுதி வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். சென்ட்ரல் அட்மின்க்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஏதோ ஒரு டிகிரி எடுத்து படிச்சிருந்தாலே போதும். மாத சம்பளம் 35,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. ஒன்லி உமன்ஸ் கேண்டிடேட் மட்டும்தான் வந்து எலிஜிபிள் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து சைக்கோ சோசியல் கவுன்சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா சேம் டிகிரி முடிச்சுக்கணும். மாத சம்பளம் 22,000 வந்து சொல்லியிருக்காங்க. கேஸ் ஒர்க்கர் வந்து 24/7 வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. எனி டிகிரி வந்து லா முடிச்சிருந்தாலே போதும். மாதம் 18,000 வந்து சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. ஆபீஸ் அசிஸ்டன்ட் அண்ட் கம்ப்யூட்டர் நாலேஜுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து 10th 12th இல்லைன்னா ஐடி முடிச்சிருந்தாலே போதும். இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் 20,000 வந்து சொல்லியிருக்காங்க. மேல் ஃபீமேல் யாரு வேணாலும் வந்து இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். அதுக்கு அடுத்த போஸ்டிங் செக்யூரிட்டி கார்டு நைட் கார்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 10th 12th முடிச்சிருந்தாலே போதும். மாதம் 12,000 ரூபாய் சம்பளம். மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டுல யார் வேணாலும் வந்து கலந்து கொள்ளலாம். மல்டி பர்பஸ் அண்ட் குக்குக்கு வந்து பாத்தீங்கன்னா 24/7 இந்த செக்யூரிட்டி கார்டு நைட் கார்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா 24/7 வந்து உங்களுக்கு ஒரு ஷிஃப்ட் வந்து ரொட்டேஷன் ஆகிட்டு இருக்கும். இதுக்கு 10th 12th முடிச்சிருந்தாலே போதும். 10th 10,000 ரூபாய் மாத சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஒன்லி உமன்ஸ் கேண்டிடேட் மட்டும்தான் வந்து எலிஜிபிள் வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறது தான் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ இப்போ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 6 வகையான பணிகள் இருக்குது. இந்த 6 வகையான பணிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா அப்ளிகேஷன் போடணும்னு நினைச்சீங்க அப்படின்னா போடலாம். ஸோ இதை வந்து போட்டோ ஓட்டணும். ஸோ இந்த பாக்ஸ்க்குள்ள உங்களோட போட்டோ ஓட்டி இங்க சிக்னேச்சர் வந்து கொடுத்துருங்க. நீங்க வந்து எந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்க போறீங்க அதை வந்து இங்க வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. மல்டிபிள் போஸ்டிங்னா மல்டிபிள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்க அனுப்பணும். அதே மாதிரி டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணி அனுப்பணும். ஸோ உங்களுடைய நேம், உங்களுடைய மெட்டீரியல்ஸ் மேரிடா, அன்மேரிடா, டிவோர்ஸ்டா, விண்டோவா கொடுத்துருங்க. ஜெண்டர் மேல், ஃபீமேல், டிரான்ஸ்ஜெண்டர் வந்து மென்ஷன் பண்ணிங்க. டேட் ஆஃப் பர்த் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய date of birth month, date, year இது கரெக்டா வந்து கொடுத்துருங்க. உங்களுடைய ஃபாதர் நேம் இல்லைன்னா ஹஸ்பண்ட் நேம் இல்லைன்னா கார்டியன் நேம் வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. உங்களுடைய கரண்ட் அட்ரஸ் வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து மென்ஷன் பண்ணி அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் பண்ணணும். இதே டேட் ஆஃப் பர்த் மென்ஷன் பண்ணீங்கன்னா பர்த் சர்டிஃபிகேட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். உங்களுடைய போன் நம்பர் இல்லைன்னா செல் நம்பர் வந்து கொடுத்துருங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சர்டிபிகேட் இப்ப கீழே இங்க கொடுத்துருக்கக்கூடிய இந்த செட் ஆஃப் சர்டிபிகேட் அட்டாச்மெண்ட் பண்ணி அந்த மென்ஷனும் வந்து பண்ணணும். இப்ப 10th mark ஷீட்னா நீங்க வந்து இந்த 10th mark எவ்வளவு எடுத்தீங்க, 12th mark ஷீட்னா 12th mark எவ்வளவு எடுத்தீங்க, டிகிரி ப்ரொஃபஷனல் சர்டிபிகேட்னா டிகிரி வந்து எவ்வளவு பர்சன்டேஜ் வாங்கியிருக்கீங்க, என்ன படிச்சிருக்கீங்க, அதர் சர்டிபிகேட் ஏதாவது இருக்குதா, அந்த அதர் சர்டிபிகேட் வந்து பாத்தீங்கன்னா மெயின் வந்து டைப்ரைட்டிங் கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்குதா, இல்லைன்னா ஆட்டோமேஷன் கோர்ஸ் ஏதாவது முடிச்சிருக்கீங்களா. சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து மென்ஷன் பண்ணிட்டு சோ இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். இயர் ஆஃப் பாசிங் அண்ட் டிகிரியோட எந்த இயர் முடிச்சீங்க, எந்த மந்த், எந்த டேட் அதை வந்து மென்ஷன் பண்ணீங்க. ஏன்னா அந்த சர்டிபிகேட்ல வந்து கீழே வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா எந்த கம்பெனில ஒர்க் பண்ணீங்க, என்ன நேச்சர் ஆஃப் டியூட்டி அதை வந்து மென்ஷன் பண்ணீங்க, எந்த ஊர்ல அப்ளை பண்ணீங்க, என்ன ஒர்க்கிங் லொகேஷன் பிளஸ் உங்களோட ரோல் என்ன, ஸோ அதை வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் வந்து உங்களுடைய சிக்னேச்சர் இது எல்லாமே வந்து கரெக்டா வந்து ஃபில் பண்ணிடுங்க. கரெக்டா வந்து ஃபில் பண்ணி அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்கன்னா 14/2/2025 சாயந்தரம் 5:45க்குள்ள இங்க ஹைலைட் பண்ணிருக்கக்கூடிய இந்த அட்ரஸுக்கு அனுப்பணும். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இதே மாதிரி உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு நீங்க வேலையை தேடிட்டு இருக்கீங்களா, நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து உங்க டிஸ்ட்ரிக்ட் வந்து மென்ஷன் பண்ணுங்க. இப்போ ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிட்டாங்க. சோ ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வீடியோவை நம்ம வந்து அப்லோட் பண்ண போறோம். அதனால நம்ம சேனலை வந்து இப்பவே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம சேனலுடைய இந்த வீடியோ வந்து எல்லாத்துக்குமே வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்க. சோ அவங்களும் வந்து ஃபாலோ பண்றதுக்கு ஈஸியாவே இருக்கும். So thank you friends, thank you so much, all the best for your career.